அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. 2026 சட்டசபை தேர்தல் நெருங்கி வருது. இந்த சமயத்தில் காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் 15ஆம் தேதி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில தான் இங்கே நடக்குது. இந்த பொதுக்கூட்டத்தை எப்படி நடத்துறது, எப்படியெல்லாம் வந்து நம்ம சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய செயலாளர் RV Ranjithkumar தலைமையில தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழுவில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சார்பணிகள், ஒன்றிய, நகரம் எல்லாருமே வந்து அந்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் தான் ஆலோசனைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த 2026 சட்டசபை தேர்தல் வருது இல்லையா, அதை எப்படி எதிர்கொள்வது, தொய்வின்றி நம்ம எப்படி நடத்துறது, வாக்குகளை எப்படி சேகரிப்பது குறித்து ஆலோசனைகள்லாம் வந்து அங்கே வழங்கியிருக்கிறாங்க. அதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாநகர நகரம் ஒன்றியத்தில் இருக்கிறாங்கல்ல நிர்வாகிகள், அவங்கெல்லாம் வந்து தொய்வின்றி இந்த சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பைக்கு வந்து கொடுக்குறாங்க ஒரு 100 பேருக்கு. அதுக்கடுத்து இன்னும் செயலாளராக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருமே வந்து எக்ஸல் சூப்பர் வந்து கொடுக்குறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் வந்து அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய கூட்டமாக இருக்கும். செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாள் அன்று காஞ்சிபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்களா இல்லையா, அமித்ஷா வந்து 2 முறை தமிழக பயணம் வந்தார், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திச்சு எதுவுமே பேசலை, எடப்பாடியை பற்றி மட்டுமே பேசிட்டு போயிட்டாரு, இப்படிலாம் வந்து இங்கே அரசியல் பேச்சுக்கள்லாம் இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் என்ன மாதிரியா பேச போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இங்கே எல்லார் மத்தியிலுமே வந்து எழுந்திருக்கிறது. 2026 சட்டசபை தேர்தல் வருது. இந்த தேர்தலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படி அணுக போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. என்டிஏ கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து இருக்கிறாங்க. 2021 சட்டசபை தேர்தலில் இருந்து இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்குமே வந்து கூட்டணியில இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் வந்து கூட்டணியில இருந்தாரு, அதுக்கப்புறம் விலகுனாரு. இப்போ போய் கூட்டணியை சேர்ந்துக்கிட்டு இப்போ எங்க தலைமை தான் கூட்டணி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்போ தமிழ்நாடு வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட என்ன சொல்லிட்டு போறாங்க, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கூட்டணி ஆட்சியில ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்காங்க பிஜேபி. எடப்பாடி பழனிசாமி இந்த முறையும் வாய் திறக்காம அமைதியா இருக்காரு. ஏன் அப்படி அமைதியா இருக்காருன்னு தெரியல. இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து என்டிஏ கூட்டணியில இடம் கிடைக்குமா கிடைக்காதா, வெளியேற்றப்பட்டாரா, இப்படியெல்லாம் வந்து எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்கெல்லாம் இடம் இருக்குதோ இல்லையோ ஐயாவுக்கான ஒரு மாஸ் வந்து எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். என்டிஏ கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவரோட ஒதுக்கி விட்டு அரசியல் பண்ண முடியாதுங்கிற நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. நயினார் நாகேந்திரன் கூட சொன்னார், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்கள் கூட்டணியில தான் தொடர்றாங்க அப்படின்னு வந்து சொன்னார். அப்படி இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த நிலைப்பாடும் எடுக்காம இருக்கிறாரே, அவர் வந்து தாமரை சின்னத்தில் நிற்பாரா, இரட்டை இலை சின்னத்தில் நிற்பாரா, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமான ஒரு முடிவு என்னைக்கு கிடைக்கும் அப்படின்னா செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாள் அன்று காஞ்சிபுரத்தில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெரிவிக்க இருப்பதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு 100 பேருக்கு ஸ்ப்ளெண்டர் பைக் கொடுக்கறது, ஒரு அந்த எக்ஸல் அந்த பைக் கொடுக்கறது, இது எல்லாமே வந்து அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையிலே வந்து இதை கொடுக்குறாங்க. காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் RV Ranjithkumar அவர்களுமே வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கீழே இறங்கி வந்து அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வேலையை பார்க்கணும், அப்படி ஒருங்கிணைக்கல அப்படின்னா திமுகவுக்கு இது சாதகமாக வந்து போயிடும் அப்படின்னு தான் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. காஞ்சிபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைச்சிடும். செப்டம்பர் 15ஆம் தேதி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக காஞ்சிபுரத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதுதான் இப்போதைக்கு தகவல். நன்றி, வணக்கம்.